அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விளக்குத்தூண் நாச்சியார்ஸ்லேருந்து 500 ரூபாய்க்கே அழகழகான பட்டு லுக் சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது ஆரா சில்க் சாரீ. கடகடன் ஃபுல்லாக பார்த்துடலாம். இது ஆர்னி இல்லை, ஆரா சில்க் அப்படின்னு சொன்னாங்க. ஸ்பீடாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதோட ரேட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். இதை பார்த்து முடிச்சுட்டு இன்னொரு ஹேங்கர்லேருந்து fancy silk sarees, tussar silk சாரீஸ்னு நிறையவே பார்க்கலாம்.
இந்த சாரீ 610. இந்த சாரீ என்ன ரேட்டு?
இதே 600.
610.
இது மட்டும் கம்மியாக வரும்.
அது என்ன ரேட்டு?
இது 600.
610.
இது 500 சில்லற. 500.
500 கரெக்டாக.
500. இது 655.
655.
இப்போ நம்ம பார்த்த சாரீலேருந்து செலக்டிவாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுலேயும் இந்த லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த க்ரீன், ஒரு சீ க்ரீன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த அதில் ப்ளூ கலர் பார்டர் வச்சுருக்கக்கூடிய இந்த சாரீ ரொம்பவே சூப்பராக இருந்தது. சாரீ மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருந்தது. பிளைனாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கையில் மட்டும் கரை வந்துடும். 500 ரூபாய்க்கு ரொம்பவே ஒர்த்தான சாரீ இது. இது சாரியோட முந்தானை. அதுலேயே பாருங்கள், எல்லோ கலரில் நல்ல க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் இதை ஃபுல்லாக பிரித்து பார்க்கல. இந்த சாரியோட ரேட்டும் 500 ரூபாய் தான். இதுலேயும் பாருங்கள், நல்ல டார்க் க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்து பிளைனாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த சாரீ 500 ரூபாய்க்கு. வாங்க நெக்ஸ்ட் சாரீ பார்க்கலாம். இந்த சாரீ 610 ரூபாய். நல்ல சாரீ ஃபுல்லாகவுமே ஒரு லீஃப் டிசைன் இருக்குது. இந்த க்ரீன் கலரில் பார்டர் கலருக்கே பிளைனாக மெரூன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். ஸோ அதனால இதையும் பிரித்து பார்க்கல. நம்ம நெக்ஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கக்கூடிய இன்னொரு ஹேங்கருக்கு போய் பார்க்கலாம்.
இது என்ன ரேட்டு?
575. ரெண்டாவது இந்த கோல்டன் 610.
610.
இது 465.
465. அந்த பிங்க்கு?
பிங்க்கும் 465 தான்.
ம்
500 ரூபா.
ம்
610.
ம்
எல்லாமே 610 தான்.
465.
465. அது என்ன சாரி?
அதே தான், டசர் சில்க் தான்.
டசரா?
இப்போ இவங்க பிரித்து காட்டுற இது வந்து ஒரு fancy silk saree. நல்ல எம்போஸ்டு டிசைனோடு இருக்குது பாருங்க. Green colour saree. சாரியோட ரேட்டு 395 ரூபாய் மட்டுமே. இதே 395 ரூபாய்க்கு நிறைய சாரீ வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்தடுத்து இருக்கிற சாரீ எல்லாமே நிறைய 395 ரூபான்னு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ப்ளூ கலர் சாரியும் பிரித்து காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுவுமே 395 ரூபாய் தான். இங்கே வச்சு பிரித்து பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கு இல்லையா? நம்ம ஆப்போசிட்டில் போய் அழகாக பிரித்து பார்க்கலாம். இதுதான் அந்த ஹேங்கரில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்த சாரீ. நல்ல ஒரு பேபி பிங்க் இருக்கும் இல்லையா, அந்த சாரீ ஃபுல் சில்வர் ஜெரியோடு இருக்கக்கூடிய சாரீ. 575 ரூபாய். இது சாரியோட முந்தானை. பேபி பிங்க் பார்த்துட்டோம். இப்போ கொஞ்சம் டார்க் பிங்க் பார்க்கலாம். நல்லா டார்க் பிங்க்கில் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஃபுல் சில்வர் ஜெரியோடு இருக்கக்கூடிய சாரீ தான். இந்த சாரியோட ரேட்டு 465 ரூபாய். நம்ம பார்த்துட்டு இருக்கும்போதே கஸ்டமர் ஒருத்தங்க வந்து பார்த்தாங்க, அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் முந்தானை பிளவுஸ் எல்லாமே அந்த க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. முந்தானை பாருங்க, முந்தானையுமே ஃபுல் சில்வர் ஜெரியோடு இருக்குது. கஸ்டமர்ஸ்லாம் வந்து பார்க்குறாங்க, அழகாக இருக்குல்ல இந்த சாரீ அப்படின்னு சொல்லிட்டு. 465 ரூபாய். இப்போ நம்ம பார்க்குறதும் ஒரு fancy silk saree தான். இந்த சாரியோட ரேட்டும் 500 ரூபாய் கரெக்டாக. க்ரீனுக்கு ரெட் கலர் மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது டார்க்காக அடிக்க வர ரெட் இல்லை, சட்டிலாக இருந்தது அந்த பார்டரு. இந்த ஆப்போசிட்டில் இருக்க ஹேங்கரில் இருந்து அதை எடுத்திருந்தோம். முந்தானை பிளவுஸ்லாம் காமிக்கிறாங்க. இது சாரியோட முந்தானை. இந்த சாரியும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த சாரியுமே சில்வர் ஜெரி ஒர்க்கோடு இருக்கக்கூடிய சாரி தான். சாரியோட ரேட்டு 465 ரூபாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக்கை போடுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விளக்குத்தூண் நாச்சியாரில் போய் இந்த சூப்பரான சாரியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.